பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு திருந்தாத வளவனின் பிறந்த நாள் அலப்பறைகள், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், சீமான் வீட்டுக்கு வந்து பாருங்கள் சீமான் தம்பிகளின் அழைப்பு என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த காணொலி பதிவினுடைய முகப்பு படத்தை பார்த்த உடனேயே நாம் யார் குறித்து எது குறித்து பேச போகிறோம் என்கின்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. ஆகஸ்ட் பதினேழு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்களினுடைய பிறந்த நாள் நிகழ்வு. இந்த நிகழ்வு குறித்து, அதாவது ஒரு கட்சி, அந்த கட்சியின் தொண்டர்கள் அந்த கட்சியினுடைய தலைவருக்கு ஒரு பிறந்த நாள் நிகழ்வு முன்னெடுக்கிறாங்க. அதனால அந்த பிறந்த நாள் நிகழ்வை வந்து விமர்சிக்க வேண்டும் அல்லது அதை நடத்தக்கூடாது அப்படிங்கிற எந்த பார்வையும் எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கோ அல்லது அந்த கட்சியினுடைய பிள்ளைகளுக்கோ இருந்ததில்லை. இதற்கு மிகப்பெரிய சான்று என்னன்னா, நேற்று சமூக வலைதளங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவருக்கு விடுதலை கட்சியினர் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னதை விட கூடுதலாக அவர் அவரை வைத்து எல்லா தேர்தலிலும் ஆதாயம் பெற்றுக்கொள்கின்ற கூட்டணி கட்சியினராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய I T wing, அந்த I T wing நிறுவனத்தில் இருக்கின்றவர்கள் சொன்ன வாழ்த்துக்களை விடவும் கூடுதலாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் இணையதளத்தில் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அதிகமாக வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. கூடுதலாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கைப்பட எழுதிய அந்த கடிதத்தை, பிறந்த நாள் வாழ்த்து கடிதத்தை வெளியிட்டிருந்தார். இப்ப இந்த நிலையில தான் அங்கு நடந்த அந்த பிறந்த நாள் நிகழ்வை நாம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது பிறந்த நாள் நிகழ்வாக நடந்ததா அல்லது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துகின்ற வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக நடந்ததா என்ற கேள்வி அங்கு நடந்த சம்பாஷணைகளின் அடிப்படையில நமக்கு உருவாகிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப உச்சி முகர்ந்து பார்த்த ஒரு முக்கியமான கவிஞர்களில் முதன்மையான கவிஞராக நான் எப்பொழுதுமே என்னுடைய மூத்தவர் என்று சொல்லக்கூடிய கவிஞர் அறிவுமதி அவர்களை பார்ப்பேன். அண்ணன் சீமான் அவர்கள் எல்லா காலகட்டங்களிலும் அவருடைய வளர்ச்சி குறித்து பேசும் பொழுது, தன்னுடைய ஆரம்ப கால சென்னை வாழ்க்கை குறித்து பேசும் பொழுது, எல்லா இடங்களும் குறித்து பேசும் பொழுது முக்கியமாக பதிவு பயின்ற ஒரு ப செய்தின்னா எங்களினுடைய ஆண் தாய், எங்களை தாய் போல் பாதுகாத்த எங்கள் அண்ணன் அறிவுமதி என்ற வார்த்தையை அவர் வந்து எந்த இடத்துலையும் எந்த காலகட்டத்திலையும் பதிவு செய்ய மறந்ததே இல்லை. ஐயா அறிவுமதி அவர்கள் நேற்று அந்த அந்த என்னது தொல் திருமாவளவன் அவர்களினுடைய பிறந்த நாள் நிகழ்வுல பேசினது என்னால் கேட்க முடிஞ்சது. அது குறித்தும் பேசணும். அதன் பிறகு ஒரு கட்சியினுடைய தலைவரை மேடையில் வச்சுக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவருக்கு வந்து ஒரு பிறந்த நாள் நிகழ்வை முன்னெடுக்கும் பொழுது அவரை வச்சுக்கிட்டு இன்னும் மற்ற கட்சியினரை வந்து தரந்தாழ்ந்து விமர்சிக்கின்ற தருதலைகளை வைத்து ஒரு பட்டிமன்றம் அந்த கட்சி மேடையில், அஞ்சு கட்சி தலைவரினுடைய பிறந்தநாள் மேடையில் நடத்தினா என்ன, நடத்தாட்டி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்மையிலேயே பார்வையாளருக்கு வந்து ஒரு பிறந்த நாள் நிகழ்வுல இவ்வளவு முகச்சுளிப்பை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு வந்துடுது. அவர் அதாவது my YouTube ரிட்டர்ஸ் மைனரோ அங்கே இருந்த அந்த மூணு காசுக்கு எதை வேணாலும் சாப்பிட்ற அந்த தெருநாய்களை குறித்து நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் ஒரு கண்ணியமிக்க தலைவராக பார்க்கப்பட வேண்டிய ஒரு தலைவரினுடைய பிறந்த நாள் மேடையில் அவரை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் சில்லறத்தனமா பேசுகிற துணிச்சல் அவர்களுக்கு யார் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது ஒன்று நீங்க சொல்லி கொடுக்காம அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள உங்க பிறந்த நாள் மேடையில எதிர்க்காம அனுமதிச்சிங்க. இப்போ கூட்டணி கட்சியா இருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அவர்கள் வந்து அடியாள் வேலை செய்கிறாங்க, அதனால நாங்கள் கூட்டணி கட்சியில இருக்கிறோம், எங்க மேடையில வந்து அவங்க ஏறுறதை வந்து எங்களால் தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பிறந்த நாள் விழா மேடை அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க தனித்தன்மையோடு தனித்த சுதந்திரத்தோடு நடக்கக்கூடிய ஒரு மேடை. அந்த மேடையில வந்து மற்ற கட்சியினுடைய தலைவர்களை கொச்சையாக பேசுகின்ற அளவிற்கு அவ்வளவு அரசியல் தரந்தாழ்ந்து போய்விட்டாரா அண்ணன் திருமாவளவன்? அண்ணன் திருமாவளவன் என்று கூட சொல்றதுல நமக்கு ஏன்னா கோபம் வருது, அண்ணன்ற வார்த்தையை வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நமக்கிட்ட இருக்கிற மாண்பு, நம்ம கட்சி தலைமை நமக்கு பழக்கி கொடுத்திருக்கின்ற, நமக்கு வந்து வழிபடுத்தி வருகின்ற அந்த மாண்பை நாம சிதைக்க கூடாதுன்னு தான் நாம் அதை வார்த்தையை அண்ணன்னு சொல்றோம். உங்களுக்கு எந்த இடத்துல சீமான் வந்து குறை வச்சாரு? ஏதாவது ஒரு அரசியல் இடத்துல உங்களுக்கு வேண்டுமென்றே உங்கள் மீது அடக்குமுறை நிலவும் பொழுது உங்களை விட்டு கொடுத்தாரா? இல்லை நாலு பேருக்கிட்ட இங்கேருந்து லண்டன் போய் அல்லது அங்கே போய் தான் காது பட கேட்குறவருக்கு வந்து திருமாவளவன் இப்படிப்பட்ட ஆளுன்னு ஏதாச்சும் ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாரா? உங்களுக்கு இக்கட்டான சூழல் வரும்போகின்ற இடத்துல எல்லா இடத்துலையும் உங்களுக்கு முன்னால் நின்று சீமான் தன்னை அணை கட்டி காப்பாற்றி கொண்டு இருக்கின்ற அந்த இடத்துல நீங்க அரசியலா ஆயிரம் விமர்சிங்க, அது ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்க அரசியல்ல வந்து தமிழ் தேசியம்ங்கிறது வந்து ஒரு மாயை, ஒரு வந்து மரபினம் வேறு, இது ரேசிஸ் வேறு, ஜெனட்டிக் ஆர்டர் வேறு, என்ன வேணாலும் சயின்ஸ் பேசுங்க, அது ஒரு அரசியலுடைய மேடை. நீங்க அரசியல் மேடையில போய் அண்ணன் சீமான் அவர்களை அப்படி இப்படின்னு என்ன விமர்சனம் கூட பண்ணிட்டு போங்க, அது அந்த இடத்துல மேடைக்காக பேசுற பேச்சுன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு பிறந்த நாள் நிகழ்வுல வந்து பிறந்த நாள் மேடையில வந்து இன்னொரு கட்சியில ஆபாசமா பேசுகின்ற ஒரு போக்கை எந்த நெறி சார்ந்த தலைவர், எந்த ஒழுக்கம் சார்ந்த தலைவர் அனுமதிப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் குறிப்பா இப்ப அறிவுமதி அண்ணன் அறிவுமதி அவர்கள் குறித்து நான் பேசும் பொழுது சொல்ல நினைச்சது இதுதான். குறிப்பா வந்து அண்ணன்னு கூட நான் சொன்னதில்லை, மூத்தவரே அப்படின்னு சொல்றதுதான். அவர் வந்து வாங்க இளையவரேன்னு சொல்ற அந்த எப்பொழுதும் அந்த பாசமும் அந்த உரிமையும் அந்த மரியாதையும் அவர் மீது எனக்கும் என் மீது அவருக்கும் எப்பொழுதும் இருக்கு. அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவரினுடைய பிறந்த நாள் வாழ்த்து மேடையில் வந்து தமிழகத்திலேயே தமிழகத்திலேயே சுய சிந்தனையோடு சுய அறிவோடு பேசுகின்ற ஒற்றை தலைவர் தொல் திருமாவளவன்னு பேசுறீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க? யாரை சொல்ல வரீங்க? அப்போ இதை வந்து மு க ஸ்டாலின், அதாவது இப்போ வந்து அண்ணன் அறிவுமதி அவர்களுக்கு, மூத்தவர் அறிவுமதி அவர்களுக்கு பாடநூல் நிறுவனத்தில் ஏதோ ஒரு போஸ்டிங்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், எனக்கு தெரியல. அப்போ அதெல்லாம் கொடுத்துருக்கிற தமிழக அரசினுடைய முதலமைச்சர் கூட அறிவு இல்லாமல் பேசுகிறாருன்னு சொல்ல வரீங்களா? நீங்கள் நேரடியாக பேசியிருக்கலாம். ஒரு வன்மத்தை ஒரு கட்சியினுடைய தலைவர் மேடையிலிருந்து இன்னொரு கட்சி தலைவரை வந்து சாட வேண்டும் என்ற உங்கள் விருப்பத்தை நீங்கள் நேரடியாக கூட தெரிவிச்சிருக்கலாம். எதற்காக இப்படி தலையை சுற்றி மூக்க தொட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, அது கூட நீங்கள் நாசுக்கா சொல்லிட்டு போயிட்டீங்க. அது ஒரு உங்களுக்கு உள்ள நாகரிகம், உங்களுக்கு உள்ள கவித்துவத்தோடு நம்ம அதை அணுகிடலாம். ஆனால் இங்கே வந்து யூடியூப் ரிட்டர்ஸு, மைனரு, அவர் இவர் அவங்கெல்லாம் வந்து இந்த பதினோரு மணி காட்சிகளுக்கு பேசக்கூடிய தரத்தில் உள்ளவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு எல்லா நாட்களிலும் அடியாள் வேலை செய்ய வேண்டும், இணையதளத்தில் ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்கணும். அவங்களுக்கு பார்ப்பாங்க, யூடியூப் யூடியூப் வந்து இந்த மாதம் எவ்வளவுப்பா வருமானம், எண்பதாயிரம் தான் போயிருக்கா, நம்மளுடைய டார்கெட் என்ன, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வருமா, சீமானை திட்டி மூணு வீடியோ போடும். இது அவங்க வயிற்று பொழப்பு. இப்படி வயிற்று பொழப்புக்கு பேசிக்கிட்டு தெரிகிறவங்களை கூட்டிட்டு வந்து என்னமோ தெளிந்த அரசியல்வாதிகள் போல, தெளிந்த அரசியல் பார்வை உள்ளவர்கள் போல, தெரிந்த அரசியல் ஞானம் உள்ளவர்களைப் போல மற்ற கட்சி தலைவர்கள், அண்ணன் சீமான், அவர் அன்புமணி, என்ன என்னென்னையோ பேசிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன சம்பந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், அவங்கள்ட்ட மேடையை கொடுத்துட்டோம், அதனால அவங்க சம்மந்தம் இல்லாமல் பேசுறாங்கன்னால ஒரு ஒளிஞ்சுக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. நீங்க அதே மேடையில பின்னாடி உட்காந்துட்டு அவங்க பேசுறத ரசிக்கிறீங்க. அப்ப எப்படி உங்களை வந்து நீங்க வந்து உங்களை பொது சிந்தனையோடு எவன் பார்க்க முடியும்னு சொல்லுங்க. ஒன்று கூட்டணிக்கு போயிருந்தா கூட்டணி அடிமையாயிடுறீங்க, இல்லை பொதுக்கூட்டத்துக்கு போயிருந்தீங்கன்னா அந்த இதாயிடுறீங்க. நீங்க உங்களை எப்படி பொது தலைவராக, அல்லது நீங்களே பதிவு பண்ணியிருக்கிறீங்களே, இவ்வளவு காலம் இந்த மக்களுக்காக நாங்கள் போராடி வர்றோங்க, என்ன ஒரு பொது தலைவராக பார்க்காமல் சாதிய தலைவராக பார்க்கிறாருன்னு நீங்களே பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் அப்படி பார்க்கிறவங்களுக்காக அடிமை வேலை செய்து கொண்டு உங்களுடைய பொது சிந்த உங்களை பொது தலைவராக பார்த்து கொண்டு இருக்கின்ற ஒரு கட்சியின் தலைமையை பற்றி அவதூறாக பேச விட்டு விட்டு ரசித்து கொண்டிருந்தால் உங்களை பொது தலைவராக எந்த சமூகம் பார்க்கும் அப்படிங்கிற கேள்விதான் மிஞ்சிருக்கு. உங்களுக்கு பிறந்த நாள் நிகழ்வு நடத்த தெரியலையா? உங்களால் நடத்த முடியலையா? வாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரினுடைய பிறந்த நாள் நிகழ்வு அவர் வீட்டில் நடக்கும். ஒவ்வொரு முறையும் பிறந்த நாள் நிகழ்வு நடத்துவார். அதே போல் அதாவது அவர் நடத்த மாட்டார், ஏன்னா அவருக்கு பிறந்த நாள் ந நிகழ்வு நடத்துறதுல உடன்பாடு கிடையாது. ஆனால் அவருடைய தம்பிகள் எல்லாம் சேர்ந்து தன்னுடைய அண்ணனுக்கு பிறந்த நாள் நிகழ்வை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரினுடைய இல்லத்தில் நடத்துவோம். நீங்கள் வந்து பாருங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ நேர் சீரோடு எவரினுடைய முகம் சுளிக்காமல் எந்தவித கட்சியினுடைய விருப்பு வெறுப்புகளற்று, இன்னொரு கட்சியின் மீது வெறுப்பு இருந்துச்சுன்னா கொட்டுறதுக்கு பிறந்த நாள் வேலை தான் கிடைச்சுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மாண்பு அங்கே வந்து பாருங்க, எவ்வளோ அருமையாக ஒரு மாண்பு இருக்கும், எப்படி கடைபிடிப்பாங்க தம்பிங்க, எப்படி கடைபிடிப்பாங்க, வாழ்த்த வந்த பிற கட்சியினுடைய தலைவர்கள் வந்து வாழ்த்த வரும் பொழுது எந்த அளவிற்கு அந்த கட்சியினுடைய தம்பிகள் அந்த தன்மையை பாதுகாத்து அவர்களை கௌரவப்படுத்தி அனுப்புவாங்கன்னுட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வீட்டில் நடக்கின்ற பிறந்த நாள் நிகழ்வுல வந்து ஒரு முறை பார்த்து கத்துக்கங்க தொல் திருமாவளவன் அவர்களேன்னு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் வந்து உங்களை அழைக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள், சீமானின் தம்பிகள் பிறந்த நாள் நிகழ்வு எப்படி நடத்தணும் வாங்க. தலைவர் பிறந்த நாளுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களே நேர் நின்று அந்த திட்டத்தை வடிவமைச்சு ஒரு பிறந்த நாள் நிகழ்வு நடத்துவார். அந்த கூட்டத்தில் வந்து அந்த பிறந்த நாள் தலைவரினுடைய பிறந்த நாள் விழா மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும் பொழுது தனக்கு பிடிக்காத அரசியல் கட்சி தலைவரெல்லாம் ஒருமையில பேசி, அல்லது தான் பேசாட்டினாலும் பரவாயில்ல தான் தம்பிகளை விட்டு பேச விட்டு ஏதாச்சும் ஒரு கூட்டம் காமிங்க. தலைவர் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் மாற்று கட்சியினரை அவமதித்து பேசி, ஒருமையில் பேசி, பண்பாடற்ற முறையில் நாகரிகமற்ற முறையில் பேசி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரோ அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரின் தம்பிகளோ யாராச்சும் ஒருத்தர் பேசி ஒரே ஒரு கூட்டத்தை நீங்கள் காமிச்சிட்டு இந்த கூட்டத்தை பற்றி நீங்கள் நடத்தின இந்த பிறந்த நாள் நிகழ்வை குறித்து புலகாகிதம் அடைஞ்சு கொள்ளுங்க. அப்படி ஒன்றுமே உங்களால் காட்ட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்னென்னா உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறீங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய பணி நிரந்தர கோரிக்கையை வலியுறுத்தி வந்து போராடி கைது செய்யப்பட்டு முறையற்ற முறையில் அவர்களை வந்து அடைத்து வைக்கப்பட்டு அதன் பிறகு ரிலீஸ் செஞ்சு இவ்வளோ கொடுமை பண்ணுற திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் என்ன கொண்டுட்டு வர்றீங்க? ஒரு குடியினுடைய சாயம், ஒரு சாதியினுடைய சாயத்தை எடுத்துட்டு வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணுறீங்க. அதாவது முனைவர் பட்டம் படித்த ஒரு மகன் இப்படியெல்லாம் பேசுவாரா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வந்து உங்களுடைய கருத்தை பார்க்கும் பொழுது எங்களுக்கு இருந்தது. என்னன்னா, பணி நிரந்தரம் கோருகின்ற நிகழ்வு இந்த பணியை செய்வதற்கு ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ற நிலையில மாறிடும். நீங்க தனியார் மையத்துல வேலை செஞ்சாதான் நீங்க ஒரு நாள் ஒரு சாதி இங்கிட்டு வெளியில வந்த பிறகு இன்னொரு சாதி வந்து அதுல வேலை செய்யும் அப்படின்னு ஒரு சிந்தனையை வைத்திருக்கிறார்னா இவருக்கு அடிப்படை உரிமை குறித்து எந்தவித சிந்தனையும் மற்ற ஒரு நபராக இருக்கிறாரு இவர். இப்ப இவருக்கு சிந்தனையெல்லாம் இல்லாமல் இல்லை, அவர் நல்லா சிந்திக்கக்கூடியவர் தான். அவருடைய சிந்தனை என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்கு போராடுவதா அல்லது எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் நாலஞ்சு தொகுதிகளை கூடுதலாக பெற்று இருக்கின்ற சீட்டுகளை வாங்கி பெறுவதா அப்படிங்கிற ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தால் ஒழிய இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மக்களினுடைய பதிமூணு வருட கால கோரிக்கையை, நம்பிக்கையை சிதைக்கின்ற ஒரு வகையில் ஒரு கருத்தை பதிவு செய்ய யாராலையும் முடியாது. அது இவரால் தான் முடியும். அப்போ பிறந்தநாள் விழா கூட்டம், ஒரு மேடை, பிறந்தநாள் நிகழ்வுன்னா அதை பாருங்க. கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற, தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற, இன்னொரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றவரை பற்றி அந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் அசிங்கமா இல்லையா? அநாகரிகமா இல்லையா? நாகரிகம்னா என்னன்னு தெரியாமையா அந்த கூட்டத்தை நடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி naam tamilar katchi பிள்ளைகளுக்கு இல்லை. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் யாரு, அவர் யார் யாரோடெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, அவர் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன மாதிரியெல்லாம் செய்வார் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரினுடைய தம்பிகளாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லா தெரியும். அது அதை வந்து உங்கள்கிட்ட இருந்து அந்த நாகரிகத்தை நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் ஒரு பொது சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஒருவருக்கு பிறந்த நாள் நிகழ்வு நடக்குதுங்க. நான் அடுத்த கட்சிக்காரங்களை விடுங்க, உங்க கட்சிக்காரங்களை விடுங்க, பொது சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்கு இல்லையா? என்னடா இப்படி வந்து குரலி வித்த காட்டுறவனெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கட்சி தலைவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு மேடையில ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப கேவலமா பேசாதா, ரொம்ப கேவலமா பார்க்காதா? இந்த அறிவு இன்னொருத்தர் எளிய பிள்ளைகள் வந்து தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதையெல்லாம் பார்த்து இது எல்லாமே தெரியும். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் சீமான், நீங்கள் எவ்வளவு முறை அவரை அவமதித்தாலும், எந்த இடத்தில் அவமதித்தாலும் அவர் எப்பொழுதுமே, அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே அன்பை மட்டுமே அள்ளித்தந்து கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு இதையெல்லாம் தாண்டி சீமான் அவர்கள் மீது வெறுப்பை உமிழ்வதற்கு என்ன காரணம்னா, அண்ணன் சீமான் அவர்களினுடைய அரசியல் வளர்ச்சி உங்களுடைய அரசியல் சித்தாந்த கட்டிடத்தை அடை அடித்து நொறுக்கி உடைத்து விடுங்கிற பயத்துல தான் சதா சர்வகாலமும் பொதுக்கூட்ட மேடைகள் மட்டுமின்றி பிறந்த நாள் மேடையிலையும் அந்த மனிதனை பற்றி விமர்சிப்பதற்கு அல்லது விமர்சிப்பவர்களை அனுமதிப்பதற்கு தயங்காமல் இருக்கிறீர்கள் என்பதை பதிவு செய்து உங்கள்கிட்ட வேற எதையுமே எங்களால் எதிர்பார்க்க முடியாது இது போன்ற நிகழ்வை தவிர. ஆனால் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், பிறந்த நாள் நிகழ்வு எப்படி நடத்துவது என்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் தயங்காமல் தாராளமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களினுடைய பிறந்த நாள் நிகழ்விற்கோ அல்லது தமிழ் தேசிய இனத்தினுடைய பெருமகன் தலைவர் மேதகு அவர்களினுடைய பிறந்த நாள் நிகழ்விற்கோ வந்து பாருங்க, கத்துக்குவீங்க. மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.